கெமிக்கல் ஃப்ரீயான ஒரு ஜிஞ்சர் பவுடர் தான். இஞ்சியை வாங்கி, நல்லா விளைஞ்ச இஞ்சி வாங்கி தோல் சீவி கழுவிட்டு நல்லா துருவி அதை தொடச்சிட்டு நல்லா துருவி இந்த மாதிரி ஒரு பேப்பர்லேயோ ஒரு துணியிலையோ விரித்து காய போடணும். வெயிலில் இல்லை, ட்ரையான பிளேஸில் தான், ஈரம் சன்லைட் படாத இடத்துல காய வச்சு அதை திருப்பி இது மாதிரியும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இஞ்சி டீ, ஜிஞ்சர் டீ எல்லாம் போடும்போது இது மாதிரி இதை எடுத்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். இதை பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல் ஃப்ரீயாட்டு எல்லாம் வீட்டிலே செய்ய பாருங்கள். நான் சாட் மசாலா எப்படின்னு செய்ய இது காட்ட போகிறேன் பாருங்கள். நான் சின்ன சின்ன செய்ய நம்ம வீட்டில் இதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் வீட்டிலையே அந்த மசாலாக்கள்லாம் செஞ்சுக்கிடுவேன். நீங்களும் அதை மாதிரி செய்யுங்க. அது சூடாக வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கியூமின் எடுத்திருக்கேன். ட்ரை ரோஸ்ட் வாசனை வரணும், அரோமேட்டிக்கு ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து செய்யணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தேவைக்கு செய்துக்கிடுங்க. ஒன்றும் நம்ம பெரிய பாக்கெட்லாம் வாங்க வேண்டியது வரும். இதை நம்ம தேவைக்கு செஞ்சுக்கிடலாம். வாசனை வந்தாச்சு எடுத்துருவோம். கொரியண்டர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். பாதி வெந்த பிறகு கொஞ்சம் மிளகா, ஒரு சின்ன காஷ்மீரி, ஒரு காரமான மிளகா, 1 டீஸ்பூன் பிளாக் பெப்பர், காலி மிர்ச்சி, 4 க்ளோவ்ஸ், 4 க்ளோவ்ஸ், 4 கிராம்பு. லோ ஃப்ளேமில் இது பவுடர் இல்லை மாதிரி காய வச்சது. அது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போட்டிருக்கேன். அவ்வளோ. 10 புதினா இல்லை, கொஞ்சம் போல் அதையும் அதில் போட்டுறேன். கொஞ்சம் வாசனை வரட்டு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். எடுத்துட்டேன். கொஞ்சமாக காயம் சேர்த்துக்கிடுவோம். மேங்கோ பவுடர், ஆம்ச்சூர் பவுடர் 2 table spoon, 2 table spoon mango powder, தேவையான உப்பு. ரெடி ஆயாச்சு. ஸ்டோர் பாட்டிலில், ஏர் டைட்டான பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். அப்பப்போ வீட்டுக்கு தேவையானது இது மாதிரி செஞ்சு வச்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Have a good day to all. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, சில்லி ஆயில் வீட்டிலே செஞ்சது. இதுவும் நான் 2 வீக்ஸுக்கு ஒரு தடவை, ஒரு மந்த்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு தேவையானது நானே செஞ்சுக்கிடுவேன். யாரெல்லாம் ரெசிபி வேணுமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ போடுறேன். மறக்காமல் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பிளெண்டர் துபாயில் ஜாஷா மாலில் வாங்கினது தான். இதில் சின்ன அளவுக்கு நமக்கு தேவையான பொருட்களை அளவுக்கு போட்டு பொடிச்சுக்கலாம். நீங்களும் இதை மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் இதில் பொடிச்சிடலாம். நம்ம எந்த கலப்படமும் இல்லாமல் ஹைஜீனிக்காக நம்ம வீட்டிலே எல்லா மசாலாவுமே செஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த பாட்டிலில் இவ்வளோ அளவுக்கு செஞ்சுருக்கேன். தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் காலி ஆகிடுத்துன்னா திருப்பவும் மறுபடி செஞ்சுக்கலாம். தனியாகவும் இருக்கும்.
தைரியமாக யூஸ் பண்ணலாம் எப்போ வேணாலும். Homemade chaat masala. Watch full video Kathija's Cookbook. யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள் friends. Okay, see you in another video, helpful video and useful to all moms. This video is very useful to you.